விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக சுபவிரய பிராப்தம், அனுகூலம், பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படுவது, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் டக்கென்று நடைபெறுவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்றத்தை ஏற்படுத்தும். புதிய முதலீடுகள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோக ரீதியாக இருந்த தர்க்கங்கள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்துவது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகளோ அல்லது வேறு தொழில் மாற்றத்தையோ எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு டக்கென்று அமையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக அனுகூலமான விஷயம், வியாபார ரீதி, படிப்பு ரீதி, உத்தியோக ரீதி டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, உத்தியோக ரீதியாக இருந்த பாதிப்புகளை சரி செய்து கொள்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்த்த இடத்தில் நல்ல செய்தி ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் அதிகமாக ஏற்படும். நான் சந்திராஷ்டிரம் உள்ளதனால் கண்டிப்பாக வாகனங்களில் சிறிது கவனமாக இருந்தாலே போதும். வெளியிடம், தொழில், உத்தியோகம் அனுகூலமே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் வெளியிடத்தில் காணப்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் அனுகூலம் ஏற்படும். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூர்வீகத்தில் இருந்த சிக்கல் ஒன்று தீர்வதும் இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் தீர்வதும் ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்றத்தை தரும். ஐம்பது வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல செய்தி கிடைக்கப்பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றம், நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மை, படிப்படியாக நல்ல செய்திகள், செல்வாக்கு கூடுவது, தொழில் ரீதியாக தைரியம் ஏற்படுவது, புதிய முதலீடுகளுக்கு உண்டான நல்ல செய்தி வருவது, வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவது, கோயில் திருப்பணிகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படுவது, ஆன்மீக பெரியவர்களை சந்திக்கக்கூடிய அனுகூலம் ஏற்படுவது, குருமார்கள் தரிசனம் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.